Coolie படத்தில் நடிப்பதை உறுதி செய்த நடிகர் sathyaraj. அரசியல் கேள்விகள் வேண்டாம் சூப்பர் ஸ்டார் rajinikanth. Rafah தாக்குதல், trisha rashmika இன்ஸ்டாவில் பதிவு. விஜய்க்கு எனது வாழ்த்து எப்போதும் உண்டு, sa chandrasekhar பதில். rajini நடிக்கும் coolie படத்தில் நடிப்பதை நடிகர் sathyaraj உறுதி செய்துள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், லோகேஷ் கனகராஜ் இயக்கும் இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்திலும் rajiniயின் நண்பராகவும் நடிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். கடைசியாக 1986இல் வெளியான mr. Bharath படத்தில் இருவரும் ஒன்றாக நடித்திருந்தனர். சுமார் 38 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இணைந்து நடிக்க உள்ளதால் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. அரசியல் கேள்விகள் வேண்டாம் rajinikanth. ஒரு வார கால பயணமாக நடிகர் rajinikanth இமயமலைக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். அதற்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்த அவரிடம் மீண்டும் மோடி வெற்றி பெறுவாரா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அரசியல் கேள்விகள் வேண்டாம் என்று அவர் பதிலளிக்க மறுத்துவிட்டார். தொடர்ந்து இமயமலை செல்லும் தான் அங்கு பத்ரிநாத், கேதார்நாத், பாபாஜி குகை உள்ளிட்ட புனித தலங்களுக்கு சென்று வழிபட உள்ளதாக கூறினார். ரஃபா தாக்குதல், trisha rashmika இன்ஸ்டாவில் பதிவு. இஸ்ரேல் தாக்குதலில் ரஃபாவில் உள்ள பொதுமக்கள் முகாம் எரிந்து குழந்தைகள் உள்பட 45 பேர் பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு இந்தியாவில் உள்ள பல பிரபலங்கள் இணையத்தில் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் நடிகைகள் trisha rashmikaவும் தங்களின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என பதிவிட்டுள்ளனர். இதன் மூலம் ரஃபா மீதான தாக்குதலை அனைவரும் கவனிக்கின்றனர் என்பது தெரிகிறது. விஜய்க்கு எனது வாழ்த்து எப்போதும் உண்டு. அரசியல் வருகைக்கு பிறகு முதல் முறையாக நடிகர் vijay அண்மையில் தனது தந்தையை சந்தித்து வாழ்த்து பெற்றார். இந்த நிலையில் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்ய வந்த விஜயின் தந்தை sa சந்திரசேகரிடம் vijay அரசியல் வருகை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், மகன் விஜய்க்கு தன்னுடைய வாழ்த்தும் ஆசீர்வாதமும் எப்போதும் உண்டு என அவர் கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.